நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். ஈரோடு மாவட்டத்தில் 214 கிராம ஊராட்சிகளுக்கு 11/7/2024லேருந்து 14/9/2024 வரைக்கும் மக்களுடன் முதல்வர் திட்டமானது நடைபெற இருக்குதுங்க. மொத்தம் 72 முகாம்கள் நடைபெற இருக்கக்கூடிய இந்த முகாமில் 15 அரசு துறைகளை சார்ந்த 44 வகையான சேவைகள் வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த ஜிஓவை நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஊரகப் பகுதியில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 11/7/2024 அன்று இரண்டாம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் 11/7/2024 அன்று சென்னிமலை ஊராட்சிக்கு உட்பட்ட குமாரவலசு, முகாசி புலவர்பாளையம், புங்கம்பாடி, குட்டப்பாளையம் ஆகிய ஊராட்சிகள் உள்ளடங்கிய பகுதிகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை வெள்ளோடு அன்னமார் திருமண மண்டபத்தில் துவக்கி வைக்க இருக்கிறார். மேலும் 11/7/2024 அன்று கோபிச்செட்டிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அம்மாபாளையம், மேவானி, பாரியூர், பெருந்தலையூர், சவுண்டூர் ஆகிய ஊராட்சிகள் உள்ளடங்கிய பகுதிகளுக்கு எல் கணபதிபாளையம் சமுதாய கூடத்தில் நடைபெறவும் இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 14 ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ள 214 கிராம ஊராட்சிக்கு 11/7/2024 முதல் 14/9/2024 வரை 72 முகாம்கள் நடைபெற இருக்கிறது. மேலும் இம்முகாமில் எரிசக்தி மற்றும் எனர்ஜி, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நலத்துறை, தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட 15 அரசு துறைகள் இந்த முகாமில் பங்கேற்க இருக்கிறாங்க. ஸோ இந்த 15 அரசு துறைகளில் இருந்து 44 வகையான சேவைகள் வந்து வழங்க இருக்குது. எனவே கிராம ஊராட்சிகள் வசிக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கோரிக்கை தொடர்பான மனுக்களுடன் அனைத்து ஆவணங்களையும் இணைத்து தங்கள் பகுதியில் நடைபெறும் முகாம்களில் மனுக்களை விண்ணப்பித்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கேட்டுட்ருக்காரு. ஸோ இது தமிழ்நாடு முழுக்க நடக்க இருக்குது. ஸோ இப்போ ஈரோடு மாவட்டத்தில் 11/7/2024 முதல் 14/9/2024 வரைக்கும் மொத்தம் 72 முகாம்களாக அதாவது நடக்க இருக்குது. ஸோ 72 கட்டங்களாக இது வந்து நடக்க இருக்குதுங்க. ஸோ இந்த முகாம்களை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட அரசு துறை சார்ந்த ஏதாச்சும் கோரிக்கைகள் அல்லது விண்ணப்பங்கள் நீங்கள் கொடுக்கணும், ஏதாச்சும் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக இந்த முகாமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.